ஹீரோக்களை வழிபடும் படங்களை விட்டுவிட்டு ரஞ்சித் போன்ற இயக்குநர்களின் கருத்துள்ள படங்களை பார்க்க வேண்டும் என்று போலீஸ் உயர் அதிகாரி பேச்சால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. மேலும் தமிழ் சினிமாவில் மெட்ராஸ், கபாலி, காலா, சார்பட்டா பரம்பரை, தங்கலான் உள்ளிட்ட படங்களை இயக்கிய முக்கியமான இயக்குநராக மாறியுள்ளார் பாரஞ்சித். இதுபோன்ற அவர் பரியேறும் பெருமாள், நட்சத்திரம் நகர்கிறது உள்ளிட்ட படங்களையும் நகர்த்திருக்கிறார். அடுத்ததாக ரஞ்சித் சர்பட்டா பரம்பரையின் இரண்டாவது படத்தை உருவாக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். இதற்கிடையே சமீபத்தில் வெளியான புஷ்பா டூ திரைப்படத்தின் சிறப்பு காட்சியின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் ஒருவர் உயிரிழந்தார். நடிகர் அல்லு அர்ஜுனை காண வந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கினார். அவர்களில் ரேவதி என்ற பெண் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். அவரது மகன் மூளைச்சாவு அடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விவகாரத்தில் அல்லு அர்ஜுனை ஹைதராபாத் போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஹைதராபாத் துணை காவல் ஆணையர் விஷ்ணுமூர்த்தி ஹீரோவை வணங்கும் படங்களுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை வீணாக்காமல் கருத்துள்ள படங்களுக்கு செலவிடுங்கள் என்று கூறியுள்ளார். மேலும் இயக்குனர் ரஞ்சித் படங்களை இரண்டாயிரம் ரூபாய் அல்ல நாலாயிரம் ரூபாய் வரை கொடுத்து பார்க்கலாம். ஹீரோக்களை வணங்கும் படங்களை நீங்கள் குறைந்த விலைக்கு ஓடிடி தளங்களில் பார்க்கலாம் என்று கூறியிருந்தார். புஷ்பா டூ படத்தை அவர் ஹீரோக்களை வணங்கும் படம் என்று மறைமுகமாக தெரிவித்துள்ளார். புஷ்பா டூ திரைப்படம் ஆயிரத்தி அறுநூறு கோடிக்கும் அதிகமாக வசூலித்த நிலையில் தற்போது காவல் அதிகாரியின் இந்த கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக காவல்துறை அதிகாரி விஷ்ணுமூர்த்தி தற்போது சஸ்பெண்டில் உள்ளார். அவரது பேட்டி வைரலாகியுள்ள நிலையில் அவர் மீது மேலும் ஒழுங்கு நடவடிக்கை பாயுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ப ரஞ்சித் படங்களை நாலாயிரம் ரூபாய் கொடுத்து கூட பார்க்கலாம் என்று போலீஸ் உயர் அதிகாரி பேசியது பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது.